மங்கையர்க்கரசி ராணி அழைப்பை ஏற்று திருஞான சம்பந்தர் வந்து பாண்டிய நாட்டுக்கு புறப்படுறார். ஆனா ஞான சம்பந்தர் மட்டும் இல்ல, அவர் கூட வந்து திருநாவுக்கரசரும் இருக்கார். அவர் சொல்றாரு, ஞான சம்பந்தர் அவர்களே, நாளும் கோளும் சரியில்லை, அதனால இப்ப நீங்க பாண்டிய நாட்டுக்கு போகாதீங்க, அப்புறமா போங்கன்னு தடுக்கிறார். உடனே ஞானசம்பந்தர் என்ன தெரியுமா சொல்றார்? சிவனடியார்களை நவகிரகங்கள் ஒன்றும் செய்யாது, இது என்னோட சபதம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து புறப்படுறார். புறப்பட்டு இங்கே பாண்டிய நாட்டுக்கு வரார். வந்து ஒரு மடத்துல தங்குறார். இந்த இவர் வந்த விஷயம் எல்லாம் சமண மதத்தை சார்ந்தவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது. உடனே என்ன பண்றாங்க, இந்த ஞான சம்பந்தன் வந்துட்டானா, இந்த சின்ன பையன் சைவ சமயத்தை பரப்புறதுக்கு இவன் இருக்க இடத்த முதல்ல அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அந்த பாண்டிய மன்னன் கிட்ட வந்து தகவல் எல்லாம் சொல்றாங்க. ராஜா, இந்த ஞான சம்பந்தர் இங்க வந்துட்டார், இங்க வந்தா நம்ம மக்கள் எல்லாரையும் சமண மதத்திலேருந்து சைவ சமயத்துக்கு மாத்திடுவார், அதனால இந்த ஞான சம்பந்தன் இருக்கிற இடத்த நாம தீயிட்டு கொளுத்தணும், செஞ்சிடலாமா அப்படின்னு கேக்குறாங்க இந்த சமணக்காரர்கள்லாம். உடனே ராஜாவும் முதல்ல போய் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துட்றாரு. ராஜாவோட கட்டளை ஓகேன்னு வந்ததும் நேரா போய் சமணர்கள் அத்தனை பேரும் சம்பந்தர் இருந்த மடத்துக்கு வந்து தீயிட்டு கொளுத்திடுறாங்க. இந்த தீ இட்டதும் சம்பந்தர் என்ன பண்றார், சிவபெருமானை வேண்டிண்டு இட்டவர்களையே சென்று சேரட்டும் தீ அப்படின்னு ஏவி விடுறார். இதுக்கு என்ன பொருள்னா, யார் தீ வச்சாங்களோ அவங்களுக்கே இந்த தீ போட்டோம் அப்படின்றது பொருள் தான் இந்த சம்பந்தர் சொன்னது. உடனே இதுக்கு ஓகே சொன்னது யாரு, பிளான் போட்டாலும் இதுக்கு பர்மிஷன் கொடுத்தது ராஜா தானே. உடனே இந்த தீ போய் ராஜாவோட உடம்புல வெப்பு நோயா மாறிடுது. வெப்பு நோய்னா உஷ்ணத்தால் உருவார நோய். இது வந்து எரிச்சல் தாங்க முடியாது, வலி தாங்க முடியாது, அவ்வளோ ஒரு கொடுமையான நோயா அவர் உடம்புல போய் அவரை இம்சப்படுத்த ஆரம்பிச்சிடுது. இதனால ராஜா கத்துறாரு, கோவப்படுறாரு, என்ன பண்றதுன்னு புரியாம இந்த நோய் எப்படியாவது தீக்கணும்னு எல்லா சமண சமயத்தாரும் முயற்சிக்கிறாங்க. பெரிய பெரிய வைத்தியர்கள் எல்லாரும் வந்து மருத்துவம்லாம் பாக்குறாங்க. அப்ப கூட இந்த ராஜாவின் உடம்புல இருக்க இந்த வெப்பு நோயை யாராலையும் இம்மி அளவு கூட குணப்படுத்த முடியல. இதெல்லாம் பார்த்துட்டே இருக்க இந்த மந்திரியும் மகாராணி என்ன சொல்றாங்க, உங்களுக்கு உடம்பு சரியாகணும்னா நிச்சயமா அது ஞானசம்பந்தர் பெருமான் வந்தா மட்டும்தான், அவர் நீங்க வர வச்சு பாருங்க, அவர் இடுற விபூதியிலே உங்களுக்கு உடம்பு குணமாயிடும் அப்படின்னு உறுதியா சொல்றாங்க. இதை கேட்டதும் மன்னனுக்கு வந்து அவ்வளோ வலியிலையும் திமிரு அடங்கலை. எங்க வர சொல் பார்க்கலாம், ஆனா அவர் மட்டும் அந்த விபூதியை வச்சு என்னதான் பண்ணிடுறாரு, உங்க சிவன் என்னதான் என் வலியை தீர்த்துடுறாருன்னு பார்க்கலாம். இவ்வளோ பெரிய வைத்தியர்களால தீர்க்க முடியாத வலி அந்த சின்ன பையன் வந்து அந்த சாம்பல் பூசுறவனோட சாம்பலை எடுத்து பூசினா சரியா போயிடுமா அப்படின்னு ஒரு கேவலமா ஒரு இளக்காரம் பண்ற மாதிரி பேசுறாரு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி மங்கையர்க்கரசி கணவனுக்காக ஞானசம்பந்தரை வேண்டி வரவழைக்கிறாங்க. ஞானசம்பந்த பெருமானும் அரண்மனைக்கு வருகிறார்.